முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
ஓம் கம் கணபதி நமக. முருகாசரணம் கந்தாசரணம். ஓம் சௌம் சரணவாய நமக. திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் மாதம் முப்பதாம் நாள். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்கள். மேஷம், தனவரவு பணவரவு நன்றாக இருக்கிறது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். வீட்டில் சுபகாரிய பேச்சுக்கள் நடைபெறும். வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக நாளை கழிப்பீர்கள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். சமூகத்தில் அந்தஸ்து கிடைக்கும். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். புதிய பொறுப்புகளில் உங்கள் நிர்வாக திறமையை வெளிப்படுத்துவீர்கள். சகோதரர்கள் நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். பெண்கள் மத்தியில் உங்கள் அந்தஸ்து உயரும். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். தொழில் சார்ந்த அலைச்சல்கள் இருக்கும். ரிஷபம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சுய சிந்தனை அதிகரிக்கும். பணியில் அழுத்தங்கள், பணிச்சுமைகள் கூடும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் நீண்ட நாளுக்கு பிறகு வெற்றிகரமாக செயல்படுத்துவீர்கள். நிர்வாகத்திற்கு சோதனை ஏற்படும். சகோதர நண்பருடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். பெண்களிடம் கவனம் கண்ணியமாக கலந்து கொள்ள வேண்டும். தாயின் ஆரோக்கியத்தில் க தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழிலில் சில ஏற்ற இறக்கங்களை சந்திப்பீர்கள். இருந்தாலும் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். மிதுனம், நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறும். மருத்துவ செலவுகள் கூடும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். நிர்வாகத் திறமையால் பொறுப்புகள் அந்தஸ்துகள் அதிகரிக்கும். சகோதரர் செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். நண்பர்கள் புதிய நண்பர்கள் சேருவார்கள். அதுவும் பெண் நண்பர்கள் அதிகமாக சேருவார்கள். அவர்களால் நட்பு வட்டம் விரிவடையும். ஆதரவு அனுகூலம் உண்டாகும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். சகோதர ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையால் பொருளாதாரம் வளர்ச்சி அனுகூலம் ஆதாயம் இருப்பதால் இந்த நாள் இனிய நாளாக இருக்கிறது. கடகம், சுய சிந்தனை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழிலில் நல்ல மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். தொழிலில் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். திறமையாக செயல்படுவீர்கள். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும்.
நிர்வாகத்தில் சில கோளாறுகள் ஏற்படலாம், சோதனைகள் ஏற்படலாம். நண்பர்கள் சகோதரர்கள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அவர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக கலந்து கொள்ள நடந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் பயணங்களை தவிர்க்கவும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருப்பதால் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் வந்து நீங்கும். இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறீர்கள். வாழ்க்கை துணையின் செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலத்தை ஆதரவையும் தருவதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். சிம்மம், நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி இன்று யோகத்துடன் நின்று இந்த நாளை கழிப்பீர்கள். இதுவரை இருந்த பிரச்சனைகள் தீரும். எல்லாம் இனி சுபகாரியங்களாக இருக்கும். அதிர்ஷ்டங்கள் கைகூடும். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். உங்களுடைய தொழில் திறமையை மக்கள் மதிப்பார்கள். சமூகத்தில் ஒரு அந்தஸ்து கூடும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். எதிர்பார்த்த பலனை பெறலாம். நிர்வாகத்தில் நீங்கள் நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். நண்பர்கள், பெண்கள், சகோதரர்களால் உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்ற உறுதுணையாக இருப்பார்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் சிறு சிறு எதிர்ப்புகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தருகிறது. தந்தையின் மனமாற்றம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையுடைய வித்தியாசமான அணுகுமுறை உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதரவையும் தரும். கன்னி, லாபம் வருமானங்கள் வருவதற்காக கடினமாக உழைப்பீர்கள். விமர்சனத்தை புறந்தள்ளிவிட்டு அதற்காக முனைப்புடன் செயல்படுவீர்கள். ஒரு புனித யாத்திரை செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் பேச்சில் எல்லோரும் மயங்குவார்கள். இனிமையான கனிவான பேச்சினால் எல்லாரையும் கவர்ந்து இழுப்பீர்கள். அதனால் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். நிர்வாக திறமை வெளிப்படும். சகோதரர்கள், நண்பர்கள் எல்லாம் உறவினர்கள் போல் பழகுவார்கள். பெண் உறவினர்களால் அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் பழையவற்றை பேசி மலரும் நினைவுகளாக இந்த நாளை இனிய நாளாய் கடந்து செல்வீர்கள். துலாம், தொழிலில் சில பிரச்சனைகளை சந்தித்து அதையெல்லாம் தெளிவான திட்டங்கள் மூலம் வெற்றி கண்டு இது பண்ணுவீர்கள். உங்களுடைய இடமாற்றம் மனமாற்றம் மகிழ்ச்சியை தரும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் எல்லாம் வெற்றி பெறும். இருந்தாலும் சில விமர்சனங்களை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். நிர்வாகத்திற்கு சில சோதனைகள் ஏற்படலாம். நண்பர்கள், பெண்கள், சகோதரர்களிடம் கருத்து வேறுபாடு இருப்பதால் கவனம் கண்ணியமாக இருக்க வேண்டும். விரும்பிய பயணங்களை வெற்றி கொள்வீர்கள். தொழில் அழுத்தங்கள், பணி சுமைகள் கூடும் என்பதால் இன்று அதை மனம் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டால் பணி சுமை குறைந்தது போல் காணப்படும். குழந்தையின் செல்வாக்கு உங்களுக்கு பெரும் புகழை பெற்றுத்தரும். லாப வருமானங்கள் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் மன மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பதால் இந்த நாள் இனிய நாள்.
விருச்சிகம், பணிச்சுமை பணி அழுத்தம் இருந்தாலும் அந்த கடின உழைப்புக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். அதனால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், அதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும். உங்கள் பேச்சில் கரார் கண்டிப்பு இருக்கும், கோபதாபங்கள் இருக்கும், துரிதமாக செயல்படுவீர்கள். அசுத்த துணிச்சல் அதிகரிக்கும். நண்பர்கள் பெண்கள் எல்லாம் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். உங்கள் திறமைகள் இன்று வெளிச்சத்திற்கு வரும். நீங்கள் தொழிலில் விரும்பிய இலக்குகளை அடைந்து வரலாற்று சாதனை புரிவீர்கள். தொழிலில் சில மாற்றங்கள் செய்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் இவையெல்லாம் தேவைப்படுகிறது. தொழிலில் சில ஏற்ற இறக்கங்கள் ஏற்படலாம். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த நாள் இனிய நாள். விருச்சிகம் சாரி தனுசு, இன்று உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். விமர்சனத்தை தள்ளிவிட்டு, எதிர்ப்புகளை தள்ளிவிட்டு உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி மும்முரமாக இருப்பீர்கள். குறுகிய தூர பயணங்கள் வெற்றி தரும். திட்டமிட்ட காரியங்கள் தொழிலில் வெற்றி பெறுவீர்கள். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகளின் செயல்பாடு திருப்தியை தருகிறது. நிர்வாக திறமை வெளிப்படும். நண்பர்கள், பெண்கள், சகோதரர்கள் எல்லாம் உங்களுக்கு சார்ந்திருப்பதால் உங்களை ஆதரிப்பார்கள். சகோதரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையால் அனுகூலம், ஆதாயம், பொருளாதார வளர்ச்சி இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மகரம், உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் நாள். சமூகத்தின் அந்தஸ்து ஏற்படும். நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். நீண்ட நாள் தூரத்து நண்பர்கள், பால்ய நண்பர்கள் எல்லாம் இன்று சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. நீண்ட நாள் நினைத்த நிர்வாக திறமைகள் எல்லாம் இன்று வெளிப்படும். சகோதர நண்பர்களுக்காக அலைச்சல்களை சந்திப்பீர்கள். பெண்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் செயல்படுவார்கள். குடும்பத்தில் அந்நியர்கள் தலையீடு வேண்டாம். நல்ல தகவல் வர தாமதமாக போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவது சிரமமாக இருக்கும். இடமாற்றம், பணமாற்றம், வாகன மாற்றம் எல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் இவையெல்லாம் அவசியமாகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வம்பு வழக்குகளை தவிர்ப்பது நல்லது. வம்பு வழக்குகளை தேடி போக வேண்டாம். அந்த வம்பு வழக்குகளை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய மனமாற்றம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். கும்பம், நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள், மாற்றங்கள் எல்லாம் கடின உழைப்புக்கு பின் வெற்றி பெறும். எதிர்ப்புகளை சமாளித்து அதையெல்லாம் சரிப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுவீர்கள். குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். குழந்தைகள் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள். நிர்வாக திறமையால் லாபங்கள் அதிகரிக்கும். சகோதர நண்பர்களால் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். பெண்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பார்கள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.
வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் விளையாட்டுக்காக கூட ஊழலோ சீண்டலோ வேண்டாம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்றாகும். அதை கவனித்து கொண்டாலே இந்த நாள் இனிய நாளாக இருக்கும். மீனம், உங்களுடைய பேச்சில் மாற்றம் தெரியும். ஆளுக்கு தகுந்தாற்போல் பேசி எல்லாரையும் கவர்ந்தெழுப்பீர்கள். உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள், முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். இருந்தாலும் சில விமர்சனங்களையும் எதிர்ப்பையும் சமாளிக்க வேண்டி வரும். அதையெல்லாம் சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறது. குழந்தைகள் செயல்பாடு திருப்தியை தருகிறது. வம்பு வழக்குகளை தேடி போக வேண்டாம். அந்த வம்பு வழக்குகளை தவிர்த்துக் கொள்வது இன்றைக்கு நல்லதாக இருக்கிறது. வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு வராததால் இந்த நிலையை நீங்கள் கடைபிடித்தால் நன்றாக இருக்கும். தொழிலில் உங்களுடைய நிர்வாகத்திறமை வெளிப்படும். துரிதமாக செயல்பட்ட தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். தொழிலில் கணக்கு வழக்குகளில் சரியாக இருப்பீர்கள். பெண்கள், பெண் ஊழியர்கள், பெண் அலுவலர்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு ஆதரவு அனுகூலத்தை தருவதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கிறது. இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவதோடு எல்லா செல்வங்களையும் தந்து, அதாவது ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கருமத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இன்னும் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம். ஓம் சௌம் சரவணபவாய நமக.